Welcome to CIVI KUTTY CHANNEL. இன்றைக்கி pottukadalai urundai தான் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு கப்பு பொட்டுக்கடலை, 3/4 கப்பு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன், ஒரு 100 மில்லி நெய் எடுத்திருக்கேன், ஒரு மூடி தேங்காய் எடுத்திருக்கேன், 4 ஏலக்காய் எடுத்திருக்கேன். ஏலக்காயையும் பொட்டுக்கடலையும் மிக்சியில் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணிக்க போகிறேன். இப்போது நல்லா பவுட்ரு பண்ணிட்டு வந்தாச்சு. அது கூடவே நாட்டு சர்க்கரையும் சேர்த்து ஒரு சுற்று சுற்றிக்கலாம். பொட்டுக்கடலையில் வந்து வைட்டமின் சத்து, நார் சத்துலாம் நிறைய இருக்குது. இப்போ வந்து அரைச்சிட்டு வந்த பொட்டுக்கடலையை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ இது கூட எடுத்து வச்ச தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு அது கூட எடுத்து வச்ச தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். நீங்கள் அதிக அளவில் செஞ்சு ஒரு 10 நாள் பக்கம் வைக்கணும் அப்படின்னா இந்த தேங்காய் துருவலை வந்து நல்லா வதக்கிட்டு ஈரப்பதம் இல்லாமல் சேர்த்தோம்னா கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ நெய்யை வந்து இப்படி கெட்டியாக சேர்த்தக்கூடாது. அதனால நேரடியாக சூடு பண்ணாமல் தண்ணிக்குள்ளே வச்சு சூடு பண்ணி எடுத்து இது கூட சேர்த்துக்கணும். இப்போ தேங்காயை நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த pottukadalai urundai வந்து ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடியது தான். இப்போ நெய் உருகி வந்துருச்சு. இப்போ அந்த நெய்யை ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு உங்களுக்கு சின்ன உருண்டையாக தேவையோ இல்லை பெரிய உருண்டைகளாக தேவையோ அப்படி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த பொட்டுக்கடலையில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. இதை வந்து சர்க்கரை நோயாளிகள் கூட எடுத்துக்கலாம். வெறும் பொட்டுக்கடலையை எடுத்துக்கலாம். இதில் நாட்டு சர்க்கரை சேர்த்ததுனால 1 2 இந்த உருண்டையும் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த pottukadalai urundai வந்து எலும்புகளுக்கு நல்ல ஒரு வலு கொடுக்கும். செல்கள் தசைகளை கூட புதுப்பிக்கும். ரத்தத்தை உற்பத்தி பண்ணணும்னு கூட சொல்கிறாங்க. இப்போ வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்ததுனால தான் இது ஒரு கலராக இருக்குது. இருந்தாலும் வெள்ளை சர்க்கரையை விட நாட்டு சர்க்கரை சேர்த்துறது தான் ரொம்ப நல்லது.
சீக்கிரம் செஞ்சிடலாம். இப்போ சின்ன சின்ன உருண்டைகளாக நான் உருட்டிக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவைக்கேற்ப பெருசாக கூட உருண்டைகளாக கூட எடுத்துக்கோங்க. இது அதிக நாட்கள் வைக்கணும் அப்படின்னா தேங்காயை தவிர்த்துடலாம், அல்லது தேங்காயை ஈரப்பதம் போகிற வரைக்கும் நல்லா வறுத்து சேர்த்துக்கலாம். இதுதான் முக்கியமான ஒன்று. இப்போ எல்லா உருண்டைகளையும் உருட்டி எடுத்தாச்சு. இப்போது அருமையான pottukadalai urundai ready ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நன்றி.